ஏதாவது நம்ம வீட்டில் ஸ்பெஷல் டேண்டாக்கா ஒரு வேளை நம்ம பிரியாணியோ நெய்ச்சோரோ தான் செய்வோம். நெய்ச்சோறு இருந்தால் லைட்டாக இருக்கும், பிரியாணி இருந்தால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்னு நினைப்போம். அப்போ அப்போ நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு பிளெயின் குஸ்கா செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக பிரியாணி டேஸ்ட்லேயும் நெய்ச்சோறு லைட்லேயும் இருக்குங்க. இந்த பிளெயின் குஸ்கா வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூன் போல் சோம்பு எடுத்துக்கிறேங்க. அது மிக்சியில் ஒன்று ரெண்டுமா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இப்போது வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே இப்போ நான் ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயம் நமக்கு கொஞ்சம் நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா இப்போ வதக்க விட்டுடலாம். நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வரணும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம தக்காளியும் எடுத்துக்கணுங்க. இப்போ ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரெண்டு தக்காளியும் பழுத்த தக்காளியும் எடுத்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மசாலா கூடவே இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. இது புதுசாக இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கி வரத்துக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா நமக்கு மசிய வதங்கி வரும். நல்லா இப்போ இந்த மாதிரி வதக்குங்க. அதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து வந்திருக்கு. நம்ம தனியாக எண்ணெயிலே பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சேர்க்க தேவையில்லைங்க. ஏற்கனவே நம்ம அதை இடித்து வச்சுருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர்லேயே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ அது கூடவே நம்ம மல் மல்லி புதினாவையும் சேர்த்துக்கலாங்க. புதினா சேர்த்தா தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தா போல் நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்கலைங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ திருப்பியும் ஒரு நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சுக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா நல்லா நமக்கு மசிய வந்திருக்குங்க. இப்போ ஒரு கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ அது கூடவே நம்ம மிளகாய் பொடி அது சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அது கூட கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேங்க. நம்ம மசாலான்னு சேர்த்தா இது ரெண்டு மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணுண்டாக்கா சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நான் இப்போ வந்து ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்துருக்கேங்க. அதுக்கு ஈக்குவலாக நம்ம தண்ணி கலந்து ஊற்றிக்க போகிறோம். அதுக்காக நான் தேங்காய் பால் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா டேஸ்ட்டு கொடுக்க தேங்காய் பால் சேர்த்தா. அது ஒரு கப்பு தேங்காய் பாலும் நான் ஒரு கப்பு ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணின்னு சேர்த்துருக்கேங்க. பாக்கி மூணு கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு கப்பு தேங்காய் பால், மூணு கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கால் கப்பு போல் தயிரும் சேர்த்துக்கிறேங்க.
நல்லா உப்பு சேர்த்து இப்போ அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தயிரும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பா பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இப்போ நல்லா மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதித்து வரட்டும். அது நல்லா கொதித்து வந்தோடனே இப்போ நம்ம வந்து அரிசி நல்லா நான் ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு வச்சுருக்கேன். சாதாரண சாப்பாட்டுக்கு ஆக்கிற பொன்னி அரிசி தாங்க, பச்சை அரிசி. அதுதான் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா பாஸ்மதி அரிசி கூட சேர்த்துக்கலாங்க. நான் சாதாரண அரிசி தாங்க இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அது நல்லா கொதி வரட்டும். புளிப்புக்காக நம்ம தயிரும் சேர்த்துக்கோம். இப்போ அது கூடவே ஒரு ஆஃப் லெமனை நான் புழிஞ்சி சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வைக்கலாம். நல்லா தண்ணி சுண்டி வர்ற அளவுக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி சுண்டி வந்த பிறகு ஒரு தோ தோசை தவா எடுத்து இப்போ நம்ம தம் போட போகிறோங்க. நார்மலாக பிரியாணிக்கு போடுற மாதிரி நம்ம தம் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி நமக்கு சுண்டி வந்துருச்சு. இந்த சாப்பாட்டுக்கு சைடிஷாக வெறும் முட்டை மட்டும் ஃப்ரை பண்ணி வச்சா போதுங்க. தோ தோசை கல்லில் வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், சூப்பராக நம்மளோட பிளெயின் குஸ்கா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குண்டு. இந்த ம இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணுங்க. பத்து நிமிஷத்தில் நமக்கு தண்ணிலாம் நல்லா வற்றி இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. திருப்பியும் நம்ம அதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம திருப்பியும் ஒரு பத்து நிமிஷம் இந்த தோசைக்கல்லே வச்சு எடுத்தோம்னாக்கா நமக்கு சூப்பரான பிளெயின் குஸ்கா ரெடி ஆகிடுங்க. ஒன்று இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா தண்ணிலாம் வற்றி நல்லா தம் போடணும். திருப்பியும் நம்ம மூடி வச்சுக்கலாங்க. கடைசியாக ரம்பலை இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்துச்சு, அதனால் அதை சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே மல்லி இலையும் சேர்த்து திருப்பியும் நம்ம நல்லா மூடி வச்சுக்கலாங்க. மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான பிளெயின் குஸ்கா அழகாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே பிரியாணி அளவுக்கு இருக்குதா? ஆமாங்க, ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காரத்துக்கு வேண்டாம் மட்டன் மசாலாவோ சிக்கன் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.